மரியாதைக்குரிய விழாநாயகன் பேரரசர் அவர்களுடைய இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய குருநாதர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான உணவு தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய இனிய நண்பரும் சகல கலா வல்லவருமான டி அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் மற்ற இப்போ பேசிட்டு போன ரொம்ப நம்பிக்கை நட்சத்திரமாக ஒரு சங்கத்தை காப்பாற்றுறதே கஷ்டம் அதில் கொஷியனுக்கு வர்றது பெரிய கஷ்டம் ரெண்டு சங்கத்தை அவர்கிட்ட நம்பி பொறுப்பை பிடிச்சிருக்காங்க அந்தளவுக்கு நம்பிக்கை சிக்கமா இருக்காரு ஸோ அவருக்கு டைரக்டர்ஸ் யூனியன் தொகுத்து வேறு எந்த சிந்தனையும் இல்லாத விக்ரமன் அப்புறம் இப்போ செல்வமணி அவரும் வந்து மிகப்பெரிய அதை கட்டிமைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா பெரிய பெரிய ஆளுகளாக இருந்திருக்காரு ஆனால் ஈஸியாக அதை எடுத்துகிட்டு ஹேண்டில் பண்ண அந்த செல்வமணி அவருக்கும் ராஜேஷ்க்கும் இன்னும் நிறைய பேர் ராஜ்மது நிறைய பேர் இருக்காங்க எல்லாத்துக்குமே என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் பேரரசு அவர்கள் வந்து பாக்யாவில் இதை எழுதும்போது அப்போது இது நல்லா வந்துட்டுருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் ஆனால் இவ்வளவு சிறப்பாக வந்து ஒரு விழா எடுத்து அந்த புஸ்தகத்தை வெளியிடுவார் அப்படிங்கிறது நான் கூட நினைக்கல ஸோ அவர் செஞ்சிருக்கிறது பணி வந்து சிறப்பான பணி இப்போ இதோடு நிறுத்திக்காமல் அடுத்தது இன்னொரு டைட்டில் கொடுக்குறேன் அந்த டைட்டிலில் அவர் எழுதணும் சாதனைக்கு முந்தைய சோதனைகள் ஏன்னா எல்லாத்தையும் இப்போ என்னை கா என்னை பிரமிக்க வைத்த பிரபலங்கள் மட்டும் எழுதுனீங்கள ஒழிய அந்த பிரபலங்களுடைய பின்னணி அப்படிங்கிறதுக்கு பாருங்கள் அது ரொம்ப முக்கியம் உதாரணத்துக்கு சொல்லணுன்னா எங்கள் டைரெக்ட் நாங்கள்லாம் பதினாறு வயதுல ஷூட்டிங் போகணுன்னே ஃபர்ஸ்ட் ஷெட்யூலே கேன்சல் ஆகி திரும்பி வந்தோம் மைசூர் வரைக்கும் போயிட்டு பெங்களூர்லேயே ரிட்டர்ன் ஆகி திரும்பி வந்தோம் நானும் முதல் படம் அஷ்டின் டேரக்டருங்க போதோ என்னோட ஆரம்பமே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல் முதல்ல அஷ்டின் டேரக்டரை சேர்ந்தது தான் இப்படி வந்து என்னெல்லாம் பார்த்துட்டு வரலோன்றது எனக்கு அது ஒரு பயம் அந்த மாதிரி அவர் எனக்கு தெரிஞ்சு அதுங்கும்போது இன்னும் எத்தனை சோதனைகளை வந்து அவர் சந்திச்சிருக்கிறது அப்படிங்கிறது கேட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அதுதான் ஜனங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஏன்னா சினிமாவில் வந்து இப்போ விஜயகாந்த் வந்து கண்டிப்பருவத்தில் பாவம் ராஜேஷுக்கு நான் தான் எதிரி ராஜேஷ நான் பார்த்ததே இல்லை கண்டிப்பருவத்தில் படத்துல வந்து விஜயகாந்த் ரொம்ப ஆப்டாக இருப்பாருன்னு சொல்லி நான் ரோஹிணி ராஜ்ல நான் உட்காந்து ரூம் போட்டு எழுதிட்டு இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி விஜயகாந்த பார்க்குறேன் அந்த கண் அந்த பாடி அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது ஸோ ஒரு வில்லேஜில் ஒரு மாடு விரட்டுற அளவுக்கு ஒரு மாடு இதை அடக்குற அளவுக்கு ஒரு கேரக்டர் அப்படிங்கும் போது அந்த கட்டுமஸ்தான உடல் அந்த கண் அந்த இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது அதனால எப்படியாவது அவர் வந்து அதில் சேர்த்து விட்டுறணும் அந்த கண்டிப்பருவத்தில் போடுறதுக்கு நான் தான் திரைக்காத வசனம் எழுதிட்டு இருந்தேன் அதனால சார் சார்கிட்ட கூப்பிட்டு போய் இவர் ரொம்ப நல்லா இருப்பாருங்க எப்படியாவது இது பண்ணுங்க நல்லா தான் இருக்குது ராஜன்னா நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னாரு மறுபடியும் மறுபடியும் ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை கூப்பிட்டு போய் இது பண்ணதுக்கப்புறம் அப்புறம் கடைசியில் சொன்னார் ராஜேனா உங்களுக்கு விஷயம் தெரியாதா உங்கள் வாத்தியார் ஆல்ரெடி ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணிட்டார்யா அப்படின்னாரு யார் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் ராஜேஷ்னு சொன்னாங்க அப்புறம் ஃபோட்டோ எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் சரி சரி அவரே சொல்லிட்டாருக்கும் போது இப்போ நான் உள்ள நுழைஞ்சு பிறகு வச்சு அப்படின்னு இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் மறுபடியும் எப்போ வரணுமோ அந்த டைமுக்கு வந்துட்டார் அதனால தான் பின்னணி அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய எழுதுறதுக்கு வந்து சாதனைகளுக்கு முந்தைய சோதனைகள்லாம் நிறைய கிடைக்கும் அதே மாதிரி இந்த கவுண்டு மணியை எப்படியாவது ரயிலில் நடிக்க வைக்கீங்கன்னா எங்க டைரக்டர் படாத பாடுபட்டு நானும் பால கூட சார் எங்க டைரக்டர் யோ அந்த நடிப்பு இல்லையா எனக்கு என்னமோ மாதிரி இருக்கியா நாடகம் நடிக்குமாற இல்லையா இருக்கு அப்படின்ட்டு அவர் வேண்டவே வேண்டாங்கிறாரு நாங்கள் வந்து அவர் டெல்லிக்கினேஷ் சொல்லிட்டு இருந்தார் நாங்கள் வந்து இல்லை இல்லை அது சரியா வரா சார் அவரு கொஞ்சம் மெஜஸ்டிக்கான ஒரு லுக்ல இருக்காரு அவர் கிராமத்தில் இருக்கிற ஆளுங்கிறதுக்கு எப்படி கரெக்டாக இருக்கும் அதனால கவுண்டு மணியை போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா இல்லையா எனக்கு மைண்டுக்கு சரியாகவே வரலன்னா எனக்கும் பாலகுருனுக்கு ரொம்ப இது அப்புறம் என்னென்னமோ பண்ணி கவுண்டமணி வந்து அவர் சுட்டத்தலையாக வர்றாரு அப்படி நாங்கள் ஒரு விக்கு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றோன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போய் கவுண்டமணிக்கு டைலாக் எல்லாம் கொடுத்து டெஸ்ட் எல்லாம் எடுத்து அதை கொண்டு வந்து ஸ்கிரீனிங் பண்ணுறோம் நைட்டு பத்து மணிக்கு சாருக்கு வர்றதுக்கே இல்லை சரின்னு வந்துட்டார் அப்புறம் போட்டோன்னே அவர் வந்தோடனே டைலாக் பேசும்போது உடனே நானும் எல்லாம் சிரிக்கிறேன் அவர் ராஜ்கன்னா சரிக்கார் எல்லாரும் முடிவு பண்ணியே பண்ணிட்டீங்க நீங்க முடிவு பண்ணியே கவுண்டர் பண்ணி கொண்டு வரணும் சரி போட் தொலை உடியா அப்படின்னார் அந்த மாதிரி அவருக்கு அப்புறம் நான் ராத்திரி பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு போய் இங்கிருந்து அவர் எதாவது ஹோட்டலுக்குறு குறுக்குறுன்னு உட்காட்டுருந்தாரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் அதுக்கப்புறம் கபூரம் கொளுத்து அந்த ஆலயம்மன் கோயிலில் கப்பூரம் கொடுத்து சொல்லி டைரக்டர் ஓகே பண்ணிட்டாருன்னு பன்னெண்டரை மணிக்கு வாசுபடியில் கொடுத்துக்கணும் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அதுக்குள்ளே போனோம்னு சொன்னோம்னா அந்த சாதனைக்கு முந்தைய சோதனைகள் நிறையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அவர் எழுதின புக்கில் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப லைக் பண்ண அதில் ஒரு விஷயம் வந்து என்னென்னா நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி அவர்கள் வந்து அவர் ஒரு கடை நடத்திட்டு இருக்கார் அவருடைய நிர்வாகத்தில் வந்து பிரமாமா நடந்துகிட்ருக்கும் அவர் கோட்டு சூட்டு போட்டுட்டு போய் ஒன்றும் மேற்பார்வை பார்த்துட்டு வந்துருக்கும் போது அங்கே அதே மாதிரி கோர்ட்டு சூட்டோட ஒரு அவர்கிட்ட வேலை பார்த்து ஒரு ஆள் நின்று இருந்திருக்காரு ஏ என்ன என்ன மாதிரியே கோட்டு சூட்டு போட்டிருக்கேன் இல்லை எதிர்காலத்தில் உங்களை மாதிரியே வரலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அடுத்த செகண்ட் புறநிலை பிடிச்சி வெளியே தெளிவிக்கணுமாரில்ல அவர் அதை செய்யல அப்படியா சந்தோஷம் இவ்வளோ தைரியமாக இருக்கிற இவ்வளோ ஆர்வமாக இருக்கிற நீ வந்துருவேன் அப்படின்னு சொன்னார் அந்த கோ இவர் தான் போய் திறந்து வச்சார் வசந்த்குமார் ஸோ அது புக்கில் மட்டும் அவர் சாதாரணமாக எழுதலை புக்கில் எழுதும்போது ஒரு கேரக்டர் வந்து எவ்வளோ பிரமாமா அவர் அப்சர்வ் பண்ணது வந்து போது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதே மாதிரி ஒரு ஒரு தடவை சொக்கத்தங்கம் அந்த படம் எனக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து நான் அதை பருத்த படத்தை பற்றி ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்கல என்னென்னா படம் சக்ஸஸ்ஸு இருந்தாலும் நான் அதை வந்து பெருசாக அதை பற்றி போஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து ஒருத்தர் தகவல் சொன்னார் என்னென்ன டிஆர் டிவியில் பேசினார் சார் உங்கள் படத்தை பற்றி நீங்கள் பார்த்தீங்களான்னு இல்லையே நான் பார்க்கலையான்னு அப்போ அவர் சொன்னார் சார் இந்த சொக்கத்தங்க படம் கூட வந்த படத்தை பற்றியெல்லாம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படங்களை எல்லாத்த விட சொக்கத்தங்கும் பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவாக போயிருக்கு எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிக்குன்னு எனக்கு தெரியும் நான் ஃபிங்கர் ட்ரிப்ஸில் வச்சுட்டுருக்கிறேன் ஆனால் அந்த படத்தை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க ஏன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி டிஆர் அவர்கள் வந்து என்னோடய படத்தை பற்றி அந்த சொக்கத்தங்க படத்தை பற்றி பேசினார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அது வரைக்கும் எனக்கு அதனுடைய கலெக்ஷனை பற்றிலாம் தெரியாது ஸோ அடுத்தவங்களை பற்றி சொல்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து அதுக்கு ஒரு பெருந்தன்மை பிராட்மை அப்படிங்கிறது வேணும் அதே மாதிரி இவர் வந்து பேரஸு ரொம்ப எனக்கு டச்சிங்காக இருந்தது என்னென்னா எங்கள் டைரக்டரை வந்து அவர் வந்து தான் வீடு தற்கொலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வீடு கட்டினதுக்கப்புறம் எங்கள் டைரக்டருக்காகவே திறப்பு வெயிட்டிங்கில் இருந்து வேறு சொந்த பந்தம் அவங்கள எல்லாத்தையும் விட அவர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர வச்சு அந்த திறப்பு பண்ணது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது எந்த அளவுக்கு அவர் அவர் மேலே வந்து ஒரு அன்பு மரியாதை ஒரு பாசம் வச்சுருந்தா இப்படி வந்து அது ஒரு வைராக்கியமாக வச்சுட்டு அந்த வீடு திறப்புலாக்காக அவரை வச்சு பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது இன்னும் எனக்கு நினச்சி அது படிக்கும்போது வந்து அவ்வளோதான் கன்று கலந்து அளவுக்கு அவருடைய பாசம் அந்த வந்து எனக்கு தெரிஞ்சுது அதே மாதிரி இன்னொரு கேரக்டர் அவர் என்னென்னா பொதுவாக அஜித் விஜய் அப்படின்னு சொன்னோம்னா இது ஆகாது ஆகாது இந்த பக்கம் அந்த பக்கம் பேசுவாங்க இல்லையா இப்போ நாங்கள் நினைக்கிற களுக்கு எனக்கு டீயா இருக்குது எப்பவுமே ஆப்போசிட் அப்போசிட் தான் பேசுறது அந்த மாதிரி அஜித்து விஜய் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி தான் இருப்பாங்க ஆனால் அஜித் ஒரு படத்தினுடைய பூஜைக்கு வந்து விஜய் வருவார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு அப்போது இல்லை இல்லை அஜித் படத்துக்கு விஜய் எப்படி வருவார் சரியா வராது அப்படின்ட்டு வேற நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற நம்புறதுனால அஜித்துக்கிட்டே சொல்லியிருக்காரு இல்லை விஜய் வர்றேன்ட்டு இருக்காரு நான் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டார் இவங்க யாருமே எதிர்பார்க்கல கரெக்டாக பூஜை டைமில் விஜய் கரெக்டாக வந்து சேர்ந்தாரு பூஜைக்கு ஸோ ரெண்டு பேர்த்தையும் ஒன்னிக்கி வச்சு ஸ்கில்செல்லாம் எடுத்துட்டு பண்ணேன் ஸோ அளவுக்கு அஜித் விஜய் எப்படிங்கிறது வேறு ஆனால் அவர் பேரரசனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு அளவுக்கு அவங்க வந்திருப்பாங்க தான் பேரரசனுடைய அதே மாதிரி இன்றைக்கி வந்து எல்லா பக்கம் அவர் இல்லை எங்கள் டைரோடு சொல்லிட்டு இருந்தார் இத்தனை வருஷம் ஆனாலும் இன்னும் அவர் தான் ரூலிங் பண்ணிக்கிட்டு புரட்சி தலைவர் என்ஜிஆர் அவர் எல்லோரும் ஆனாலுக்கு நான் நீ நான் அப்படி நீ அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் எத்தனை பேர் வந்து உண்மையில் அவரை வந்து நேசி எத்தனை பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு பேரரசு அவர்கள் வந்து கரெக்டாக போன அவருடைய ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணும்போது அவர் சொந்த செலவில் வந்து ஒரு சாங் ரெக்கார்டிங் அவரே எழுதி அவரே ட்யூன் பண்ணி ஒரு சொந்த சாங் ரெக்கார்டிங் பண்ணி அதை வந்து ராமா ஒரு தோட்டத்தில் வச்சு அவங்க சுதா அவங்க அவங்க மூலமாக அவங்க முன்னிலையில் என்னை வெளியிட சொல்லி இது பண்ணார் ஸோ அவருக்கு எந்த அளவுக்கு உண்மையிலே அவர் மேலே அவர் பற்றுதல் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது ஸோ மாதிரி பேரரசு சிறப்புகள் வந்து இந்த புஸ்தகம் படிக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு தெரிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இப்போ ரெண்டாவது புஸ்தகம் மீண்டும் பாக்கியால் வந்து அவர் எழுதினார் அப்படின்னா இதே ஆட்கள் கிட்ட போய் அவர் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தார்னா இந்த புக்கு எழுதுற அளவுக்கு இல்லை இன்னும் இதை விட டபுள் பேஜுக்கு வந்து நிறையா ரெண்டு புஸ்தகம் எழுதுற அளவுக்கு நிறையா விஷயங்கள் அவர் கிடைக்கும் கூடிய சீக்கிரம் அதை எழுதிட்டு இதே மாதிரி ஃபங்க்ஷன் எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்